ஓசூர் குடியிருப்பு பகுதியில் கழிவுநீர் கால்வாய் தடுப்பு சுவர் பழுது. எந்த நேரமும் அடுக்குமாடி குடியிருப்பு வீடு இடிந்து விழும் அபாயம். துரித நடவடிக்கை மேற்கொள்ள கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட குறிஞ்சி நகர் விரிவாக்கம் முதல் தெரு குடியிருப்பு பகுதியில் சுரேஷ் என்பவர் அடுக்குமாடி வீடு கட்டியுள்ளார். இந்த வீட்டை ஒட்டி கழிவுநீர் செல்லும் கால்வாய் அமைந்துள்ளது. இது முறையாக தூர்வாரப்படாமல், பராமரிப்பு இல்லாமல் மழைக்காலங்களில் கால்வாய் தடுப்பு சுவர் மண் அரிப்பு காரணமாக பழுதடைந்துள்ளது. இந்த வீட்டிற்கு முறையாக சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய் வசதி, தெருவிளக்கு வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இதுவரை மாநகராட்சி நிர்வாகத்தினால் செய்து தரப்படவில்லை என வீட்டின் உரிமையாளர் சுரேஷ் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இந்த வீட்டிற்கு கீழ்ப்பகுதியில் ராஜ கால்வாய் தடுப்பு சுவர் அமைந்துள்ள காரணத்தினால் வீட்டிற்கு செல்ல சிறு பாலம் அமைத்து தர வேண்டும் என பல முறை அதிகாரியிடம் முறையிட்டும் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என தெரிவித்துள்ளார். வங்கி கடன் பெற்று கட்டிய இந்த வீட்டின் தவணை தொகை முழுமையாக இன்னும் செலுத்தப்படாமல் உள்ள சூழலில் வீட்டில் குடியிருந்தவர்களும் வீட்டை காலி செய்துவிட்டு சென்று விட்டனர். கீழே உள்ள கால்வாய் தடுப்பு சுவர் மண் அரிப்பு காரணமாக பழுதடைந்து சிதலமடைந்து வருகிறது. இதனால் எந்த ஒரு நேரத்திலும் வீட்டின் கட்டிடமும் இடிந்து விழுந்துவிடும் அபாயம் உள்ளது. இது தொடர்பாக இந்த வார்டு உறுப்பினரிடம் முறையிட்டும் மக்கள் பிரச்சனைகள் குறித்து எந்தவித நடவடிக்கைகளையும் மேற்கொள்வதில்லை என அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே தனது வீடு இடிந்து விழும் வீட்டு விடுவதற்கு முன்பே போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வீட்டின் உரிமையாளர் சுரேஷ் கோரிக்கை விடுத்துள்ளார். பேட்டி சுரேஷ், வீட்டின் உரிமையாளர்.
சொல்லுங்க சார். என் பேர் சுரேஷ். ஒசூர் குறிஞ்சி நகர் எக்ஸ்டென்ஷன் பேஸ் 1லேருந்து பேசுகிறேன். நிறைய வாட்டி அரசாங்க அதிகாரிகிட்டையும் மேலதிகாரிகிட்டையும் முறையிட்டு இருக்கோம். பாருங்க, இந்த பாலம் வந்து இப்படி இருக்கு, இது வர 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 ரொம்ப டேஞ்சர் ஆகுது, ரொம்ப ப்ராப்ளம் ஆகுது, வீடுங்களுக்கும் இடி இங்க இருந்து அரிச்சு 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 பாருங்க, அங்க வரையும் வந்துருச்சு. வீடே வந்து இப்ப டேமேஜ் ஆச்சு. கிட்டத்தட்ட 45 லட்சம் ரூபாய் கட்டின வீடு. இன்னும் அதோட இஎம்ஐ கூட முடியல. 5 வருஷம் தான் ஆச்சு அது கட்டி. இங்க இருந்து டிச்சி பாருங்க, அரிச்சு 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 இவ்வளவு தூரம் வந்துருச்சு. நாங்க பல முறை வந்து அதிகாரிகிட்ட வந்து முறையிட்டோம், பிரச்சனைகள்லாம் சொன்னோம், செஞ்சோம். ஆனா இது வரைக்கும் எந்த தீர்வும் இல்லை. பாருங்க, இன்னைக்கு இந்த அதிகாரி குறைவுனால இப்ப எங்களோட பிரச்சனை தான் பாருங்க பாதிக்கப்பட்டிருக்கோம் நாங்க. இப்ப எங்க வீட்டுல இருந்தவங்க எல்லாம் இப்ப காலி பண்ணி இப்ப எங்க போறோம்னு தெரியல. இது நல்ல வேலை, ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன நடந்தா, பகல்ல நடந்ததுனால பரவாயில்ல. இதே வந்து ராத்திரியில் நடந்தா பெரிய ஒரு உயிர் சேதமே ஆயிருக்கும். இதனால தயவு செய்து நீங்க இது ஒரு பெரிய ஒரு கோரிக்கை எடுத்து இது கிளியர் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி கவுன்சிலர் கிட்டயும் சொன்னோம், நிறைய வாட்டி சொன்னோம், லைட் இல்ல, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு, குப்பைகள்லாம் பக்கத்துல இருக்கவங்கலாம் கொட்டுறாங்க, எல்லாம் கொஞ்சம் பாருங்கன்னு சொன்னா அவங்க எல்லாம் சரி சரின்னு சொல்றாங்க. ஆனா எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. பாருங்க, இப்ப இழப்பு வந்து எனக்கு தான் நடந்திருக்கு. இவ்வளவு பெரிய இழப்பு நீங்களே பாத்துக்கோங்க. நீங்க அது எதை பார்த்து நல்லா செய்யுங்க. உங்க பேரு? என் பேர்.